அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமெனுகோபால். இளமையான ஜோடி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். இளமையான ஜோடி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வயது குறைவாக இருக்கும்போது திருமணம் நடந்துடும். அப்போது மேடு ஃபார் ஈச் அதர், ஒன்றுக்கொன்று சரியான ஜோடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த இணைவு இருக்கும். இந்த இணைவுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் ஆண் ஜாதகத்தில் ஒரே ராசி ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்க வேண்டும். பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஒரே ராசி ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்க வேண்டும். இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் இளமையான ஜோடியாகத்தான் இருப்பார்கள். சின்ன வயசுலேயே அவங்களுக்கு திருமணம் நடந்துடும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் ஆண் ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் நல்ல நிலையிலிருந்து ஒரே ராசியில் இருக்க வேண்டும். பெண் ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலையிலிருந்து ஒரே ராசியில் ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்க வேண்டும். இந்த இணைவு காலாகாலத்துக்கும் அவங்கள இளமையான ஜோடியாக வைத்திருக்கும். மிக இள வயதில் இவர்களுக்கு திருமணம் நடந்துவிடும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல் தான். இந்த இணைவு இருக்கிற எல்லாத்துக்கும் அப்படி இருக்குமான்னு கேட்டால், தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண் ஜாதகத்தில் களத்திரக்காரகனான சுக்கிரனும் குருவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். பெண் ஜாதகத்தில் களத்திரக்காரனான செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இவர்கள் இருவரும் வலுவாக இருந்து ஒரே ராசியில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருந்தால் நீண்ட நெடிய காலத்திற்கு இவர்கள் மனமொத்த இளமையான ஜோடியாக இருப்பார்கள் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். பொது பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.